புதுக்கோட்டையில் பயணிகள் ரயிலில் சாதாரண கட்டணம் அமலுக்கு வந்தது. புதுக்கோட்டையில் இருந்து திருச்சிக்கு ரூபாய் 15 கட்டணமாகும். ரயில்வேயில் பயணிகள் ரயிலுக்கான முன்பதிவில்லா டிக்கெட்டில் முன்பு சாதாரண கட்டண முறை இருந்தது. அதன்பின் கொரோனா காலகட்டத்தில் முன்பதிவில்லா டிக்கெட்டுகளுக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் கட்டணம் நடைமுறைக்கு வந்தது. பயணிகள் ரயிலில் சாதாரண கட்டணம் முறை மீண்டும் அமலுக்கு வருவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்தது. அதன்படி புதுக்கோட்டையில் இந்த நடைமுறை நேற்று முதல் அமலுக்கு வந்தது. புதுக்கோட்டை வழியாக இயக்கப்படும் திருச்சி, காரைக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட பயணிகள் ரயிலில் இந்த கட்டண முறையில் பயணிகள் பயணிக்கலாம். வண்டி எண்களில் தொடக்கத்தில் பூஜ்ஜியத்தில் தொடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி புதுக்கோட்டையில் இருந்து திருச்சிக்கு 15ம், காரைக்குடிக்கு 10ம், சிவகங்கைக்கு 20ம், மானாமதுரைக்கு 25ம், திருமயம், கீரனூர், குமாரமங்கலம், வெள்ளானூர், நமனசமுத்திரம், கோட்டையூர், செட்டிநாடு ஆகிய இடங்களுக்கு 10ம் கட்டணமாகும். இணைப்பு ரயில்களில் பயணிக்கும் போது பயணிகள் ரயிலில்தான் பயணிக்க முடியும். எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு முன்பதிவில்லா டிக்கெட் கட்டணம் தனியாகும்.